அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். மக்கள் மனம் மலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ் அனிபுனி உமர ரலியல்லாஹு அன்ஹுமா கால கான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு மன் தவல்லஅ அலா துஹரின் குதிப லஹு ஹஷ்ரு ஹஸனாத்தின். இந்த ஹதீஸு பதுலுல் மஸ்ஊத் என்ற கிதாபில் பதிவாயிருக்கின்றது. அபுதாவுத் என்ற கிதாபிலையும் பதிவாயிருக்கின்றது. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காமித்ததாவது உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்தார்கள், மன் தவல்லஅ அலா துஹரின், யார் ஒழு இருப்பதோடு புதிதாக ஒழு செய்கிறாரோ அவருக்கு குத்திபலஹு ஹஷ்ரு ஹசனாத்தின், அவருக்கு பத்து நன்மைகள் எழுதப்படுகிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஹதீஸின் வாயிலாக நம்மால் என்ன புரிய முடிகின்றது சொல்ல போனால், நாம் ஒரு ஒழுவை செய்துவிட்டு அப்புறம் அந்த ஒழு இருக்கும் பொழுது அந்த ஒழுவுக்கான இபாதத்தை நாம் ஒரு இபாதத்தை செய்துவிட்டு பிறகு இன்னொரு ஒழு செய்யும் பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நமக்கு இந்த ஹதீஸில் சொல்லி காமித்தது போல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நமக்கு பத்து நன்மைகளை அதிகம் எழுதுகிறான். ஒருத்தர் ஒழு செய்கிறாரு, ஒழு செஞ்ச அந்த நொடியிலேயே ஒரு இபாதம் செய்யல, ஒழு செய்த முடித்த பிறகு ஒரு இபாதம் செய்யாமல் ஒழு செய்த பிறகும் மீண்டும் ஒரு ஒழு, ஒழு செய்தார் என்று சொல்ல போனால் அவருக்கு நன்மை எழுத வராது. ஒழு செய்து விட்டு அந்த ஒழுவுக்காக வேண்டி ஏதாவது ஒரு இபாதத்தை செய்து விட்டு ஒழு இருக்கும் பொழுது பிறகும் ஒரு வாட்டி ஒழு செய்தார் என்று சொல்ல போனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்த இந்த ஹதீஸின் வாயிலாக பத்து நன்மைகள் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எழுதி காமிக்கின்றார் என்பதான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்தார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் இருக்கும் ஒவ்வொரு நொடியெல்லாம் ஒழு ஒழு செய்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.